கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் pasumpon pandian அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
அத்திக்கடவு அவிநாசி திட்டம் அந்த பாராட்டு விழா தொடங்கி தற்போது பட்ஜெட் வரைக்கும் அந்த sengottaiyan எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய edappadi palaniswamiக்கான அந்த மோதலானது தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கிறது. நேற்று தினம் கூட பார்த்தா கூட எதிர்க்கட்சி தலைவர் நடத்திய அந்த மீட்டிங்ல கூட sengottaiyan பங்கேற்கவில்லை. இன்றைக்கு தனியாக போய் கூட சபாநாயகரை பார்த்திருக்காங்க. தொடர்ந்து இந்த விவாத பொருள் வந்து தமிழ்நாட்டு அரசியல பேசுபொருளாக இருக்கிறது. தர்மயுத்தம் த்ரீ பாயிண்ட் ஓ வந்து sengottaiyan தொடங்க போவதாக ஒரு கருத்து வருகிறது. இந்த சம்பவத்தை எப்படி சார் பார்க்கலாம்?
புரட்சி தலைவியுடைய மரணத்துக்கு பின்பாக ஒரு ஆளுமை மிக்க தலைமை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இல்லை, வெற்றிடமாக இருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. நான் ஏற்கனவே பல விஷயங்களை பேசிக்கிட்டே இருக்கேன் தொடர்ந்து. இப்போ இன்றைக்கு edappadi palaniswamiயுடைய பேட்டியை கேட்டேன். பத்திரிகையாளர்கள் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் கூடிய கூட்டத்திற்கு sengottaiyan வரவில்லை, உங்களை சந்திப்பதில் தவிர்க்கிறார், என்ன சொல்கிறீர்கள்னு கேட்கிறார்கள். ஒரு தமிழ்நாட்டுக்கும் மிகப்பெரிய கட்சிக்கு பொதுச் செயலாளராக இருக்க விரும்புறீங்க, இன்னும் தொண்டர்கள் முழுமையா முழு அதிமுக தொண்டன், முழு அதிமுக விரும்பிகள், வாக்காளர்கள், தலைவர்கள் உங்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒரு அடிமை கூட்டம், ஒரு கொத்தடிமை கூட்டம், உதயகுமார் போன்ற உதவாக்கரைகள் உங்களை பொதுச் செயலாளர் என்று சொல்லலாம், பச்சை தமிழன் எல்லாம் முழு தமிழன் என்று சொல்லலாம். கம்பராமாயணத்தை எழுதியவர் சேக்கிழார் என்று சொன்னவர் உதயகுமாருக்கு என்ன தமிழன்?
புரட்சி தமிழர்.
புரட்சி தமிழன். இதாண்டா புரட்சி, குடுங்கன புரட்சி. என்ன புரட்சி? கம்பராமாயணம் கம்பனே இருக்கிறதுல அதை சொல்ல தெரியாத ஒரு தலைமை தமிழ்நாட்டில் திராவிட இயக்கத்துக்கு ஒரு பொதுச் செயலாளர், மானங்கட்ட பயில. இன்றைக்கு அதிமுகவை பொறுத்தளவில் வீரியம் குறையப்பட்டு அதிமுகவுடைய தொண்டன் வெகுண்டு எழக்கூடிய அந்த உணர்ச்சி பூர்வமான தொண்டனை நாளுக்கு நாள் துவண்டு அவனை சாகடிச்சுக்கிட்டு இருக்கார் edappadi palaniswami என்றுதான் நிதர்சனமான உண்மை. என்ன sengottaiyan தவறா கேட்டாரு? அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை அறிவித்தவர் மாண்புமிகு முன்னாள் முதல்வர் புரட்சி தலைவி அம்மா. அவங்க படத்தை ஏன் போடல? பொதுச் செயலாளர் அதிமுக பொதுச் செயலாளர் கலந்துக்கிறீங்களே, அவங்க படம் இல்லாம உங்க படம் போடலாம், இந்த கட்சியை நிலைநிறுத்திய அந்த அம்மா படம் போடக்கூடாதான்னு கேட்டாரு. புரட்சி தலைவி அம்மா படமே போடக்கூடாதுன்னு சொல்ற அளவுக்கு நீ அதிமுகவுக்கு பெரிய தலைவனா? தன்னேர் இல்லா தலைவனா?
மாவட்ட செயலாளருடன் கண்ணு காணொலி மூலமாக ஆலோசனை. அதில் sengottaiyan பார்த்து நீங்கள் அவங்கள திரும்புறீங்க. என்ன நினைப்பு edappadi palaniswamiக்கு? உன்னை முதலமைச்சர் ஆக்குனது நீ வந்த பாதை உன் மனசாட்சிக்கு தெரியும், எந்த பாதையில வந்தன்னு. கூவத்தூர் கொடுமையை பேசவா, கூவத்தூர் கூத்த பேசுவோமா? முதலமைச்சர் பதவிக்கு வெக்கக்கேடு ஏலம் எடுத்த பெருமையை பேசவா? உன்னை முதலமைச்சர் ஆக்கிவிட்டு சிறைக்கு சென்ற சின்னம்மா sasikalaவுக்கு நீ செய்த துரோகத்தை பேசுவோமா? எதை பத்திப்பா பேச? இன்றைக்கு அதிமுகவுக்கு ஒரு குறிப்பிட்ட பிரிவினருக்கு பொதுச் செயலாளர், சரி காசை கொடுத்து ஒன்றிய செயலாளர் பொதுக்குழு பூரா விலைக்கு வாங்கிட்டேன். பூரா அதிமுக செத்தவங்கையில கொடுத்த வெத்தலை பாக்க கொடுத்த மாதிரி உட்காந்துருக்கேன். ஒன்றிய செயலாளர் எங்கேயா வேலை நடக்குதா? வட்டச் செயலாளர் வேலை நடக்குதா? பிரதான எதிர்கட்சியாக தமிழ்நாட்டில் செயல்படுறீங்களா? இலங்கை தமிழர்களுக்காக கலைஞர் குரல் கொடுத்தார், நாட்டு மக்களை ஒன்று திரட்டினார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஈழத்தமிழர் பிரச்சனை தீர்வு வரை அதிமுக தொண்டர் எனது தலைமையில் கருப்பு சட்டை அணிவோம் சொன்னார். மேதகு பிரபாகரனை கூப்பிட்டு நாலரை கோடி ரூபா கொடுத்தார். அதெல்லாம் அதிமுக நின்றுச்சு. அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் கிடையாது, தமிழ்நாட்டை தவிர. உச்ச நீதிமன்றத்துடைய ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு தான் லிமிட் பண்ணிட்டான். ஆசிரியர் நம்முடைய திராவிட இயக்கத்துடைய முதுபெரும் தலைவர் நம்முடைய ஆசிரியர் வீரமணியுடைய ஆலோசனை அடிப்படையில் அம்மா அவர்கள் இந்தியாவுடைய அட்டவணை ஒன்பதை திருத்தி பாதுகாப்பு கொடுத்திருக்கிற அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு சமூக நீதி, மும்மொழி கொள்கையை திணிப்போம், கல்விக்கு பணம் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றா. அதுக்கு அறிக்கை கொடுக்கறதுக்கு போராடுறதுக்கு உனக்கு துப்பு இல்லை. ஈழத்தமிழர் பிரச்சனைக்கு கலைஞர் ஒரு அடி எடுத்து வைத்தால் எம்ஜிஆர் ரெண்டு அடி எடுத்து வைப்பார். சமூக நீதி இடஒதுக்கீடு பிரச்சனையில கலைஞர் பேசுறார், அம்மா பேசுவாங்க. அதான் அதிமுக நின்றுச்சு. edappadi palaniswamiக்கு எதை பற்றியும் கவலை இல்லை. நேரம் செஞ்சு அடிச்சு கூட்ட நீ பெரிய தலைவனா, நாட்டு மக்களால் நேசிக்கப்படக்கூடிய தலைவனா, அதிமுக தொண்டர்களால் போற்றப்படுகின்ற தலைவனா? அவருடைய நடவடிக்கை என்ன? நாட்டிற்கு என்ன அர்ப்பணம் செய்திருக்கிறாய்? அதிமுகவுக்கு செங்கோட்டை விட பெரிய அர்ப்பணிப்பா?
நீங்க ஏன் கொந்தளிக்கிற பத்திரிகையாளர் சந்திப்புல sengottaiyan பத்தி கேட்டோன்னே ஏன் வந்து ஏ மிளகாய திண்டது மாதிரி கொதிக்கிறியே?
இல்லை, இது இன்னைக்கு கூட பார்த்தா கூட முன்னாள் அமைச்சர்கள் பல்வேறு நபர்கள் கூட அவரை sengottaiyan சமாதானப்படுத்த முயற்சியில ஈடுபடுறாங்க.
அது நடக்கட்டும், ஒரு இயக்கத்துல கோபம் சமாதானம் இருக்கட்டும். ஒரு தலைவனா வரவனுக்கு இவ்வளவு கோபம் என்னன்ற அவரை போய் கேளுங்க. திராவிட முன்னேற்ற கழகத்துல பெரும் தலைவர் பேரறிஞர் அண்ணா. இன்னைக்கு அதிமுக, அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகம், திமுக, மதிமுக போன்ற இயக்கங்கள்லாம் இன்னைக்கு நம்ம நிக்கிறோம்னா காரணம் அண்ணாவுடைய உழைப்பு, அண்ணாவுடைய சிந்தனை. முதல் முதலாக அண்ணா அவரிடமிருந்து ஈவி கே சம்பத் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை கோபதாபப்பட்டு உள்கட்சி பிரச்சனையிலே உண்ணாவிரதம் மேற்கொண்டார். அவர் உண்ணாவிரதம் இருக்கும் இடம் நோக்கி அண்ணா அவர்கள் சென்று சமாதானப்படுத்தினார். அண்ணாவோட edappadi palaniswami என்ன மயிருன்னு கேட்கிறேன். மிகப்பெரிய பேரறிஞர் அண்ணா. நாடாளுமன்றத்தில் பேசினா இந்தியாவே அதிரும். அப்பேற்பட்ட அண்ணா கட்சியில் சேதாரம் வந்துவிடக் கூடாது என்பதற்காக நேரடியாக ஈவி கேஸ் அவர்களை சந்தித்து சமாதானப்படுத்தி கூட்டு வந்தார். என்னங்க பத்திரிகையாளர் கேட்டாங்க, உன்னை மாதிரியா பேசினார் அண்ணா? அதான்டா திமுக அன்னைக்கு அண்ணா போட்ட ஆலமரம் நிக்குது திராவிட இயக்கம், உன்னை மாதிரியா கொண்டு என்னமோ உன் வீட்டு சொத்து அல்லது மாதிரி பேசுற. பத்திரிகையாளர் சந்திப்புடைய தலைவர் மாதிரி அவருடைய பேட்டி இருக்கு. அண்ணா பத்திரிகையாளர் சந்தித்து என்னன்னு கேட்டாங்க, நான் தோடு போட்டிருந்தேன், வைரக்கல் போட்டிருந்தேன், அந்த காதுல கொஞ்சம் புண்ணாயிருச்சு, கலட்டி வச்சிருந்தேன், அதை நான் எடுத்து போட்டுட்டேன். அதை போன்றுதான் சுப்பு அவர்கள் இந்த இயக்கத்தை விட்டு சட்டமன்ற கதாநாயகன் திமுக போனாரு. கலைஞர்கிட்ட கேட்டாங்க என்ன, திரும்ப வந்து சேர்ந்தாரு. திருவிழா கூட்டத்தில் காணாம போன குழந்தை வந்துருச்சு சேர்த்துக்கிட்டேன்னு சொன்னார். இது தாண்டா தலைவன். அம்மா அவர்களை விமர்சனம் செய்யவில்லையா? எம்ஜிஆர் அவர்களை எஸ்டிஎஸ் விமர்சனம் பண்ணார், தனி கட்சியை தொடங்கினார், ஊழல் குற்றச்சாட்டை சொன்னார். எம்ஜிஆர் அவர்கள் எம்ஜிஆர் அவரோடு நீ பெரிய புரட்சி தலைவனா edappadi, புரட்சி தமிழ் என்ற அந்த மானங்கட்ட போய் உதயகுமார், டேய் புரட்சி தலைவர் நாளை காலை ஏழு மணிக்கு மதுரைக்கு வராண்டா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி காத்து கிடந்து பார்த்தாண்டா கூட்டம். முதன் முதலாக அவர் மதுரைக்கு வருகின்ற பொழுது சென்னை பாண்டியன் துரித ரயில் வண்டி ரெண்டு நாளாச்சு மதுரைக்கு வந்து சேர.
உன் புரட்சி தமிழை வர சொல்லு, ரோட்ல இருக்கிற குருட்டு கிளவி பார்க்குதான்னு பார்ப்போம். புரட்சி தமிழன், விளக்கமா தமிழன். அந்த புரட்சி தலைவர் எஸ்டிஎஸ் வீட்டுல போய் சந்திச்சு கூட்டு வந்தார். அம்மா அவர்களை பார்த்து நான் கூசுகின்ற பேச்சுக்களை பேசினார் காளிமுத்து. நாவலர் பேசினார், பி எச் பாண்டியன் பேசினார். அனைவரையுமே அணைத்து அரவணைத்து நான் கூசு பேசியவர்களை அம்மா என்று சொல்ல வைத்தாரா. அதான அவங்க புரட்சி தலைவி அம்மா. நீ என்னமோ பெரிய புடுங்கி மாதிரி அதிமுக நீ தான் காப்பாத்தின மாதிரி உன் தலைமையில தான் பொதுச்செயலாளர் ஆனாதான் நான் அந்த கட்சியை காக்க முடியும், ஒற்றை தலைமை வேண்டும் கத்துனா இந்த மானங்கட்ட உதயகுமார். ஒற்றை தலைமை வந்துருச்சு. வந்ததுக்கு பின்னாடி டெபாசிட் போயிருக்கீங்க மானங்கட்ட பயல்களா. பதிமூணு இடத்துல மூணாவது இடத்துக்கு போயிருக்கீங்க, ஆறுக்கு மேற்பட்ட இடங்கள்ல டெபாசிட் போயிருக்கீங்க. ஒற்றை தலைமை, ஒற்றை தலைமை. என்ன ஒற்றை தலைமை? ரெட்டலை இருந்தா நாங்க வெற்றி போட்டோம். ரெட்டலை உங்கள்கிட்ட தானே இருந்துச்சு. ஆட்சி நீ தான் நாலு வருஷம் முதலமைச்சராக இருந்த. எதிர்கட்சி தலைவரானால் எங்கள் edappadi நாங்க எதிர்கட்சி தலைவர் என்ன சட்டமன்றத்துல நிதிநிலை அறிக்கையில கிழிச்சு பேசுற நீ? நிதி அறிக்கையில இது என்ன? பாஜக உடன் கூட்டணி இல்லை. இப்ப என்ன சொல்ற? எதிரி திமுக. அது எதுக்கு எதிரிக்கிற திமுகவை? எம்ஜிஆர் கலைஞர் எதிர்ப்பு வேறு, எம்ஜிஆர் அம்மா எதிர்ப்பு வேறு. இன்னைக்கு திமுகவை எதுக்கு எதுக்குற நீ? இன்னைக்கு இந்தியாவே மிரண்டு போயிருக்கிறான் தளபதி ஸ்டாலினுடைய நடவடிக்கையை பார்த்து. இந்த ருவான் போட்டாரு பாருங்க, இந்தியா முழுவதும் ட்ரெண்டிங். சத்தமெல்லாம் அடிச்சிட்டார் மத்திய ஒன்றிய அரச. எங்க ஆப்பு வைக்கணுமோ அங்க ஆப்பு வச்சிருக்காரு. அதான் திராவிட மாடல். இதுக்கு எதுக்கு போறியா? நம்முடைய நாடாளுமன்ற தொகுதியுடைய எண்ணிக்கையை குறைப்போம் என்று சொன்னதுக்கு பின்னால் இந்தியாவே இன்றைக்கு ஒன்று திரட்டி கொண்டிருக்கிற ஒரு சிங்கமாக சிலிர்த்திருக்கிறார் திராவிட தளபதி ஸ்டாலின். இதுக்கு திமுக எதுக்கு போறியா? ஒன்றிய அரசு மும்மொழியை கொண்டு வர வேண்டும், இந்தியை கொண்டு வர வேண்டும், இல்லை என்றால் கல்வி நிதி இல்லை என்று சொல்லியிருக்கிறார். இன்றைக்கு நீ கொடுத்தா கொடு போட, நாங்க எங்க நிதியில கொடுப்போம்னு சொல்லி இன்றைக்கு அதிக நிதியை கல்விக்கு நிதி அறிக்கையை தாக்கல் செய்திருக்கிறாரே, இதுக்கு திமுக எதுக்கு போறியா? திமுகவை பிரதானமா எதிரின்னு சொல்றதுக்கு என்ன காரணம்?
அகில இந்தியாவிலேயே இந்த சமூகத்திற்கு, இந்த மக்களுக்கு எதிராக மதத்தின் பெயரால், கடவுளின் பெயரால், ஜாதியின் பெயரால் மக்களை பிளவுபடுத்துகின்ற ஒரு காட்டு மிராண்டி கட்சி நடத்துகிற பாஜகவை எதிர்க்கக்கூடிய துணிச்சல் ஸ்டாலினை தவிர யாருக்குடா இருக்கு? அதுக்கு எதுக்குறியா? இந்தியாவில் இன்னைக்கு வலிமையாக இந்தியாவே திரும்பி பார்க்கிறது தென்னகத்தை, நம்முடைய ஸ்டாலினை. அதுக்கு எதுக்க போறியா? sengottaiyan இந்த இயக்கத்துடைய தூண், இந்த இயக்கத்துடைய அடிப்படை பேஸ்மெண்டா. உன்னை மாதிரி ஏழை எடுத்து முதலமைச்சராகல, உழைப்பால் உயர்ந்தவர். நீ ஒரு சாதாரணமா sengottaiyan பார்க்கிற. அன்றைக்கு sasikala அம்மையார் அவர்கள் செய்த தவறு உனக்கு முதலமைச்சர் பதவி கொடுத்தது. இன்றைக்கு அதே கொங்கு மண்டலத்தில் என்ன நடக்க போகுது நீ நினைச்சுக்கிட்டு இருக்கிற கட்சி நம்ம கையில இருக்கு. செங்கோட்டை நமக்கு ஒரு ஆளா நினைச்சுக்கிற. sengottaiyan க்கு பின்னால் பெரிய அமைதி புரட்சி அதிமுக நடந்துகிட்டு இருக்கு. ஒரு மௌன புரட்சி நடக்குது. நீ சாதாரண sengottaiyan பார்க்கிற. sengottaiyan க்கு பின்னால் அதிமுகவின் உண்மை தொண்டர்கள், உணர்ச்சி மிக்க தொண்டர்கள், புரட்சி தலைவர் புரட்சி தலைவியால் உருவாக்கப்பட்ட தொண்டர்கள் இன்றைக்கு அமைதியாக ஆர்ப்பரித்து சென்று கொண்டிருக்கிறார்கள். நீ ஒத்துவரலாம் என்ன நடக்கும்? அதே கொங்கு மண்டலத்துல நாளை sengottaiyan முதலமைச்சர் வேட்பாளர் அதிமுகவுக்கு அதிமுகவை சின்னமா sasikala வழிநடத்துவார், ஓபிஎஸ் போன்றவர்கள் அனைவரும் இணைவார்கள் என்று சொன்னா என்ன செய்வ? உன் கூட இருக்கிற பூரா காங்கிரீட் கட்டடம் போட்டு உட்காந்துருக்கானா? இல்ல காசுக்கு வந்து உட்காந்து தானே, காசுக்கு கூவுறவன் தானே. காசுக்கு கூவிதான் கூவத்தூர்ல ஓட்டு போட்டா முதலமைச்சர் சின்னமா சொல்லி, காசுக்கு கூவிதான் பொதுக்குழுல உனக்கு ஓட்டு போட்டு ஓபிஎஸ் வெளியேற்றினாங்க. அதே காசு வேலை பார்க்க முடியல, திரும்ப முடியல. பணம் என்பது இரு பக்கமும் நாணயம் தானே, ஒரு பக்கம் நாணயம் இல்லையே, ஒரு பக்கம் வெற்றிடமா இருக்கா, ரெண்டு பக்கம் இருந்தாலும் நாணயம். ஆனா அந்த ஆயுதத்தை பயன்படுத்த முடியுமில்லைன்னா பயன்படுத்த முடியாதா? உன்னை ஒழிக்க முடியாதா? ஒழிக்க முடியாத மக்கள் தலைவனா எம்ஜிஆர் மாதிரி, அம்மா மாதிரி. என்ன sengottaiyan நீ சாதாரணமா கருதுற? sengottaiyan மேல் விரல் நீட்டி குற்றச்சாட்டு சொல்ல முடியுமா நீ? அதனால இன்னைக்கு sengottaiyan க்கு பின்னால் அதிமுக பெரிய புரட்சி வெடிக்க போகுது. இந்த புரட்சி தான் பிரிந்து கிடக்கக்கூடிய அதிமுக தொண்டர்கள் தலைவர்களை ஒருங்கிணைக்கக்கூடிய புரட்சியா மாறப்போகுது. அப்பதான் ஒரு ஒருங்கிணைந்த அதிமுக வரும்.
நீ எதிர்கட்சி தலைவராக கொடுத்து பார்த்தாச்சு, ஃபெயிலியர், தோல்வி. ரெண்டே முறை சட்டமன்றத்தில் பேசியிருக்க. கொடநாடு கொலை வழக்கை விசாரிப்போம் என்று ஸ்டாலின் சொன்னவுடன், முதல்வர் சொன்னவுடன் அதற்காக வெளிநடப்பு செஞ்ச பரபரப்பா. மீண்டும் கொலை வழக்கில், கொடநாடு கொலை வழக்கில் உனக்கு சம்மன் அனுப்பப்படும் சொன்னோன்னே பரபரப்பா ரோட்ல வந்து சட்டசபையில் தர்ணா பண்ண. இரண்டு முறை தவிர மக்களுக்காக பிரதான எதிர்கட்சி தலைவராக சட்டமன்றத்தில் மானிய கோரிக்கையில் எதிர்கட்சி தலைவர் காவல்துறை மானிய கோரிக்கையில என்ன பெருசா பேசியிருக்க? என்ன அந்த மக்களுக்காக நாலாண்டு காலம் போராடி ஜெயிலுக்கு போயிருக்கீங்க? இல்ல அம்மா மாதிரி பெரிய லட்சக்கணக்கான மக்களை திரட்டிருக்கீங்க. தேனியில பெரிய குளத்துல உதவாக்கர உதயகுமார் கூட்டம் கூட்டினாரே, பூரா கிளவியா கொண்டு வந்து முந்நூறுரூவா கொடுத்து வந்து உட்கார வச்சது பார்க்கலையா? அவன் மட்டும் தான் கத்துனான். பச்சை தமிழன் முதலமைச்சர் என்னமோ சொன்னானே, என்ன தமிழன்? புரட்சி தமிழன்.
புரட்சி
அதெல்லாம் எங்க வாயிலிருந்து எனக்கே வருமானம். எங்க புரட்சி யாரு, இவன் யாரு? புரட்சி என்ன? கூவத்தூர்ல குடிந்து தவழ்ந்து போய் பதவி சின்னமா காலில் வாங்கிட்டு அப்படியே துரோகம் பண்ணது, இதான் புரட்சி.
வருங்கால முதலமைச்சர்,
துரோகத்தின் புரட்சி தமிழன் சொல்றா, துரோகத்தின் அடையாளம் சொல்றா. டெல்லி ஏகாதிபத்தியத்திற்கு காவு கொடுத்தவன் தமிழகத்தை, டெல்லி ஏகாதிபத்திய காவி கூட்டத்திற்கு காட்டி கொடுத்த edappadi palaniswami. அப்படின்னா கோஷம் போடு.
அடுத்த முதல்வர்னு சொல்றாரு.
அது நீ வந்து எழுதி வச்சுக்க, சீனி சத்துக்கு சித்தப்பான்னு எழுதி வச்சுக்க, என்னைக்கு வர முடியாது. அதனால ஒரு தலைவனுக்கான அடையாளம் இல்லாமல், ஒரு தலைவனுக்கான இலக்கணம் இல்லாமல் அதிமுக என்னும் அந்த பெரும் கடலை இன்னைக்கு ஒரு கம்மாயாக மாற்ற முயற்சிக்கிறீங்க. மீண்டும் sengottaiyan தலைமையில், சின்னம்மா sasikala தலைமையில் எழுகின்ற காலம் வரும். அதில் எங்களை போனுடைய பணி இருக்கும். அந்த பணிதான் வரலாற்று சிறப்புமிக்க அதிமுக எழும்.
நன்றி சார்.
நன்றி.